அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava YouTube சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு thirupugazh தான். இது எந்த திருப்புகழ்னா swamimalai thirupugazh. swamimalai பற்றி எவ்வளோ thirupugazh இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு thirupugazh இதுவும் ஒரு thirupugazh. இந்த திருப்புகழோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்படக்கூடிய பயத்தை வந்து இமிடியேட்டாக நீக்கக்கூடிய பவர் இந்த திருப்புகழுக்கு இருக்குது. நமக்கு எப்பெல்லாம் மனம் பதற்றம் அடைஞ்சு பயம் ஏற்படுதோ, இந்த பய உணர்வு ஏற்படுறப்பெல்லாம் இந்த thirupugazh நீங்கள் கட்டாயம் வந்து பாடுங்க. இந்த முருகப்பெருமான் சாட்சாத் அந்த swamimalai முருகப்பெருமான் வந்து உங்கள் மனசில் தோன்றி அந்த பயத்தை நீக்குவார். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா அருணகிரிநாதரே அதை சொல்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட பாடலை பாடலாம் வாங்க. அந்த பாடல் என்னென்னா, பாதி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம்.
paadhi madhi நதி போது money சடை நாதர் அருளிய குமரேசா. paadhi madhi நதி போது money சடை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயன் அரி திரு மருகோனே. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயன் அரி திரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுரருலகாலும் வகையுறும் சிறை மீளா. ஆதி அயனோடு தேவர் சுரருலகாலும் வகையுறு சிறை மீளா. ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடலறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. சூரன் உடலறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே.
வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாடலுடைய பாதிமதி நதி போதும், அதாவது பாதிமதி என்றது வந்து பிறைச்சந்திரன் சொல்றாரு. கங்கை நதியை கொன்ற மலர், கங்கை நதியையும் கொன்றை மலரையும் அணிந்த நீ சடை நாதர் அருளிய குமரேசா, அதாவது சிவபெருமானுடைய மகனே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாகு கனிமொழி மாது குரமகள், சர்க்கரை பாகும் கனிகளும் போன்ற இனிய மொழியை உடைய மாதரசி ஆகிய குரமகளாகிய வள்ளியம்மையாருடைய பாதம் வருடைய மணவாளா, பாதத்தை பிடித்து பிடித்துவிடும் மணவாளனே முருகா அப்படின்றார். அடுத்து காதும் ஒரு விழி காகமோர அருள், காதும் ஒரு விழி காகம் ஒரு அருள், அதாவது பிரிக்கப்பட்ட ஒரு விழியை காகாசுரன் என்னும் காகம் அடையும்படி அருளிய, இது ஒரு ஒரு புராணம் வந்து இதனோட விளக்கம் நான் அப்புறம் சொல்றேன். காதும் ஒரு விழி காகம் ஒரு அருள் மாயன் ஹரி திருமருகனே, ஸ்ரீராமர் மாயஹரிக்கும் லக்ஷ்மிக்கும் மருமகனே அப்படின்னு சொல்றார். அடுத்து காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே, யமன் என்னை அணுகாத வகையில் உன் இரு திருவடிகளில் வழிபடும் புத்தியை எனக்கு கொடுப்பா முருகா அப்படின்றாரு. அடுத்து ஆதி அயனோடு தேவர் சுரருலகாலும் வகையுறு சிறை மீளா, ஆதி பிரம்மனோடு அமரர்கள் அனைவரும் தேவலோகத்தை ஆளும்படி சிறை நின்று அவர்களை மீட்டவனே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர, அதாவது நடனமாடும் மயிலின் மீது நீ ஏறி தேவர்கள் உன்னை சூழ்ந்து வர வரும் இளையோனே, வருகின்ற இளையவனே, ஏன்னா எல்லாருக்கும் இளையவனே முருகா அப்படின்னு சொல்றாரு. சூத மிகவலர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, அதாவது மாமரங்கள் மிகுந்து வளர்ந்துள்ள சோலை மலை ஆகிய சோலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சுவாமி மலையில் வீற்றிருப்பவனே அப்படின்னு சொல்றாரு. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விட வல பெருமாளே, அதாவது சூரனின் உடல் விழ வாரி சுவரிட கடல் வற்றி போக, ஏன்னா அவன் சூரன் என்ன பண்ணா மாமரமா மாறி அந்த கடலை போய் நின்ட்டான். அவனை என்ன பண்றாரு, வேலை செலுத்தி அவனை அந்த ரெண்டா என்ன சொல்லிருந்தாரு, அந்த மயிலாகவும் அதுக்கப்புறமா வந்து வேலா அந்த சேவற்கொடியோ மாத்திட்டாரு பார்த்தீங்களா. அதுக்கடுத்து அந்த க வாரி சுவரிட அந்த கடல் ஞாபகம் போய் ம கடல்ல ஒளிச்சுக்கிட்டான். அப்போ வந்து அந்த தண்ணி எல்லாத்தையுமே வந்து வற்றி போக முடியும் செஞ்சுட்டு அந்த வேலை செலுத்தி அவர் சூரபத்மனை அழிச்சதை சொல்றாரு நம்மளுடைய அருணகிரிநாதர். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாடலுடைய மீனிங். உங்களுக்காக இன்னொரு தடவை இந்த பாடலை பாடுறேன்.
paadhi madhi நதி போது money சடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா, காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயனரி திரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவசுரருலகாலும் வகையுறும் சிறைமேலா ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே.
ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் ஆகிய om saravanabhava Om இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ்லாம் தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது ரொம்பவே உதவியாக இருக்கும். மேல் மேலும் நிறைய முருகன் சம்மந்தமான பாடல்களையும் திருப்புகழ்களையும் மந்திர பாடல்களையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரோகரா. Om saravanabhava, om saravanabhava, om saravanabhava. நன்றி, வணக்கம்.